ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
விமோச்சனமே கிடைக்காத மூன்று பாவங்கள் என்ன தெரியுமா? இந்த பாவங்களை செய்தவர்களுக்கு எந்த பரிகாரம் செய்தாலும் அவருடைய கஷ்டம் தீரவே தீராது. மனிதனாக பிறந்துவிட்டால் ஏதாவது ஒரு பாவம் நிச்சயமாக செய்துவிடுகிறான். அதனால் அவன் படும் துன்பங்கள் ஒரு கட்டத்தில் அவன் செய்த பாவத்தை நினைத்து வேதனைப்பட வைக்கிறது. இதுதான் கர்ம விதி பயன் என்பார்கள். கர்ம விதி பயன் கெட்டதை மட்டுமல்ல, நீங்கள் செய்த நல்லதையும் சேர்த்து தான் குறிக்கிறது. எதை விதைக்கிறோமோ அதைத்தான் அறுக்கவும் முடியும். நல்லது செய்தால் நல்ல விதி பயனை பெறுவீர்கள். சரி, அப்படி என்றால் நாம் செய்த பாவங்களில் பெரிய பாவம் எது? எந்த பாவத்திற்கு விமோச்சனமே கிடையாது என்பதைத்தான் இந்த பதிவின் மூலம் இனி பார்க்கப் போகின்றோம். ஒன்று, பெற்றோர்கள் கைவிடுதல். பெத்த மனம் பித்து, பிள்ளை மனம் கல்லு என்று கூறுவார்கள். பிள்ளைகளுடைய மனம் பெற்றோர்கள் ஏற்காவிட்டாலும் பெற்றோர்களுடைய மனம் பிள்ளைகளை சுற்றிதான் இருக்கும். இது இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். பெற்றோர்கள் என்பவர்கள் தெய்வத்தின் நிகராக பார்க்க வேண்டியவர்கள். இப்படியான பெற்றோர்களை எந்த ஒரு மனிதன் மதிக்காமல் உதாசீனப்படுத்துகிறானோ அவன் விமோசனமே இல்லாத பாவத்தை சுமக்க வேண்டிய சூழ்நிலை வரும். பிள்ளைகள் பெற்றவர்களுக்கு செய்யும் பாவங்களுக்கு எந்த பரிகாரம் செய்தாலும் விமோசனம் என்பது கிடையாது என்ற சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. உங்களுக்கு இந்த பூமிக்கு கொண்டு வந்தவர்கள் உங்கள் பெற்றோர்கள்தான். அதை மறந்து சுயநலமாக செயல்பட்டால் அதற்கான தண்டனையும் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. அதற்கு நீங்கள் ஆயிரம் காரணங்கள் கூறினாலும் அதை இறைவன் ஏற்பதில்லை. எனவே தண்டனையை ஏற்க ஆயத்தமாகுங்கள். உயிரை வதைத்தல். எந்த ஒரு உயிரையும் கொல்லக்கூடாது என்பது இறை நியதி. இறைவனால் படைக்கப்பட்ட எந்த ஒரு உயிரையும் மனிதன் கொல்லக்கூடாது என்பது மனிதனுக்கு வகுக்கப்பட்ட விதி. இந்த விதியை மீறி ஒரு மனிதன் இன்னொரு உயிரை கொல்லும் பொழுது அவனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படுகிறது. பிரம்மஹத்தி தோஷம் நன்றி மறப்பவர்களுக்கு, பசுவை வதைப்பவர்களுக்கு, குரு துரோகம் செய்பவர்களுக்கு, அதர்ம வழியில் நடப்பது, சொத்தை அபகரிப்பது, பெற்ற தாயை அவமானப்படுத்துவது, உணவில்லாமல் பட்டினி கிடக்க செய்து போன்ற செயல்களை செய்பவர்களுக்கு இந்த தோஷம் உண்டாகிறது. இதில் பிற உயிரை கொல்லும் பாவம் புரிபவர்களுக்கு எந்த பரிகாரம் செய்தாலும் அவர்களுக்கு விமோச்சனம் என்பது கிடையாது. அந்த பிறவியில் அவர்கள் அதற்கு அடுத்த பிறவிகளில் அவர்களுடைய வாழ்வு சாவதே மேல் என்ற உணர்வை அவர்களுக்கு ஏற்படுத்துவதாக நிச்சயம் அமையும். அந்த அளவிற்கு வலி நிறைந்த வாழ்க்கையை தரக்கூடியது இந்த தோஷம். ஒருவர் மனம் புண்படும்படியாக பேசுதல் என்பது பாவம்தான். இதைத்தான் திருவள்ளுவர் தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு என்று கூறினார். நீங்கள் தீயை கொண்டு ஒருவரை காயப்படுத்தினால் கூட அந்த காயம் சில நாட்களில் வலி போனதும் மாறிவிடும். வார்த்தைகளால் ஒருவரை கொல்லும் பொழுது அதன் காயம் உயிரே பிரிந்தாலும் மாறுவதில்லை. அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுவிட்டு என்னதான் மன்னிப்பு கேட்டாலும் பேசிய வார்த்தைகள் காற்றில் அலைந்து கொண்டுதான் இருக்கும். பேசியது பேசியதுதான். இதனால் தான் ஒவ்வொரு வார்த்தைகளும் நிதானமாக பேசி பழகிக்கொள்ள வேண்டும். வாய் இருக்கிறது என்பதற்காக இஷ்டத்திற்கு பேசினால் அந்த பாவ பயனை நீங்கள் தான் சுமக்க வேண்டியது வரும். மாதா, பிதா, குரு, தெய்வம் இந்த நான்கு பேரை வார்த்தைகளால் கடுமையாக நீங்கள் தாக்கினால் அதனால் வரும் துன்பங்களிலிருந்து மீற எந்த பரிகாரம் செய்தாலும் உங்களுக்கு விமோச்சனம் கிடையாது என்பது விதி. இந்த மூன்று பாவங்களை செய்பவர்களுக்கு அந்த பிறவியிலேயே அதற்கான தண்டனையும் கிடைத்து விடுகிறது. இந்த பாவங்களுக்கான தண்டனையில் இருந்து தப்பிக்க எந்த மாதிரியான முயற்சிகள் நீங்கள் செய்தாலும் அதில் தோல்விதான் கிடைக்கும். கோவில் கோவிலாக சென்றாலும் கூட எந்த தெய்வமும் உங்களுக்கு உதவி செய்யாது. எத்தனை பெரிய பரிகாரங்கள் செய்தாலும் அந்த பாவத்திற்கான தண்டனையை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். இதுதான் விதி. இதை மாற்ற யாராலும் முடியவே முடியாது என்பதை நினைவில் கொண்டு செயல்பட்டால் வாழ்வில் நிம்மதி கிடைக்கும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.